Praise Lord. இன்றைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்து. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களை, என்ன நடந்தாலும் யார் கைவிட்டாலும் உலகமே அழிந்தாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். ஏனென்றால் நான் உன்மேல் மனதுருகுகிறேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். இல்லையா? இன்றைக்கி மலை மாதிரி நம்பியிருப்போம். எல்லாவற்றையும் அவங்க செய்வாங்க, இவங்களால நடக்கும், இவர்கள் எனக்கு போதுமானவங்க அப்படின்னு சொல்லி நம்ம உலகத்து ஜனங்களை நம்பி கொண்டிருப்போம் இல்லையா? ஆனால் கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, எது என்ன நடந்தாலும் மலைகளே விலகி போனால் கூட உலகத்தார் உன்னை கைவிட்டாலும் என் கிருபையும் என் சமாதானமும் உன்னை விட்டு விலகாதிருக்கும். விசுவாசிகள் ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் கிருபையாய் இந்த நாளில் உங்களை நடத்த போகிறார். பரிபூர்ண சமாதானத்தை இந்த நாளில் உங்களுக்கு கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஏன்னா உடன்படிக்கையை நான் நிலைப்படுத்த போகிறேன். ஏன்னா நான் உனக்கு என்ன உடன்படிக்கை செய்கிறேன்னு உன் வாக்கு கொடுத்துருக்கோம், அதை நிறைவேற்றுவேன் அப்படின்ட்டு ஆண்டவர் உங்கள் மேலே மனதுருகி ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை கொடுக்குறாரு. நம்பிக்கையோட இந்த நாளை துவங்க. கர்த்தரால் எல்லாமே ஆகும். உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார், மனதுருகுவார். இதை குறித்தும் கலங்காதீங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.